வணக்கம், இது உங்கள் ட்ரூத் தமிழ் கனடாவின் செய்திச் சேவை. இன்றைய முக்கிய செய்திகளுடன் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. முதலில் தலைப்புச் செய்திகள். பிரிட்டிஷ் கொலம்பியாவின் தொடர் கொலையாளி ராபர்ட் பிக்டன் சிறையில் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டது தொடர்பான விசாரணையில் அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளன. பிரிட்டிஷ் கொலம்பியாவின் கெலோனா நகரில் காட்டுத்தீ கட்டுப்பாட்டை மீறி பரவி வருவதால் அப்பகுதியில் வான்வெளி மூடப்பட்டு விமான சேவைகள் அனைத்தும் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளன. கனடாவுக்கு கல்வி கற்க வரும் சர்வதேச மாணவர்களுக்கான குறைந்தபட்ச வாழ்க்கை செலவு தொகையை கனடிய அரசாங்கம் அதிகரித்துள்ளது. கியூபெக் சிறையிலிருந்து தப்பியோடிய கைதியை பிடிக்க கனடா தழுவிய பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த நபர் தென்மேற்கு ஒன்டாரியோவில் பதுங்கியிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கிறார்கள். செயின்ட் லாரன்ஸ் ஆற்றில் தவறி விழுந்த ஒன்றரை வயது குழந்தை நீரில் மூழ்கி பரிதாபமாக உயிரிழப்பு. தொடர்வது விரிவான செய்திகள். பிரிட்டிஷ் கொலம்பியாவை சேர்ந்த தொடர் கொலையாளி ராபர்ட் பிக்டன் சிறைச்சாலையில் வைத்து சக கைதி ஒருவரால் கொடூரமாக தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டது தொடர்பான விசாரணை அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. மே மாதம் பத்தொன்பதாம் தேதி கியூபெக்கின் போர்ட் கார்டியர் சிறைச்சாலையில் உள்ள கைதிகளுக்கு மருந்துகள் விநியோகிக்கப்பட்டுக் கொண்டிருந்த போது பிக்டன் மற்றொரு கைதியால் தாக்கப்பட்டதாக அந்த அறிக்கை கூறுகிறது. சிறை காவலர்கள் உடனடியாக தலையிட்டு தாக்குதலை நிறுத்திய போதிலும் சில நிமிடங்களிலேயே அந்த தாக்குதல்காரர் அங்கிருந்த துடைப்பத்தை எடுத்து அதன் கைப்பிடியை உடைத்து பிக்டனின் முகத்தில் பலமாக குத்தியுள்ளார். இதனையடுத்து படுகாயமடைந்த பிக்டன் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு மறுநாள் கியூபெக் நகரில் உள்ள மற்றொரு மருத்துவமனைக்கு விமானம் மூலம் மாற்றப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி மே முப்பத்தி ஓராம் தேதி அவர் உயிரிழந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சம்பவம் தொடர்பாக முப்பத்தி ஐந்து சிறைச்சாலை பணியாளர்களிடம் விசாரணை நடத்தப்பட்டது. சிறை அறைகளில் சுத்தம் செய்யும் உபகரணங்களான துடைப்பங்கள் மற்றும் மாப்கள் பூட்டப்பட்ட அறைகளில் வைக்கப்படாமல் கைதிகள் எளிதில் அணுகக்கூடிய வகையில் இருந்தமை விசாரணையில் கண்டறியப்பட்டுள்ளது. ஆறு பெண்களை கொலை செய்த குற்றத்திற்காக இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு முதல் பிக்டன் ஆயுள் தண்டனை அனுபவித்து வந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த அறிக்கை மூன்று முக்கிய பரிந்துரைகளை முன்வைத்துள்ளது. குறிப்பாக சிறையின் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலாக மாறும் பொருட்களை கைதிகள் அணுகுவதை குறைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டுள்ளது. பிரிட்டிஷ் கொலம்பியாவின் கெல்லோனா பகுதியில் காட்டுத்தீ கட்டுப்பாட்டை மீறி பரவி வருகிறது. இதன் காரணமாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கெலோனாவின் வான்வெளி மூடப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் அந்த பகுதிக்கு வரும் மற்றும் புறப்படும் அனைத்து விமான சேவைகளும் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளன. தீயை அணைக்கும் பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன. மக்களின் பாதுகாப்பு கருதி அந்த பகுதியில் வசிக்கும் மக்கள் அவதானத்துடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள். கனடாவில் கல்வி கற்க வரும் சர்வதேச மாணவர்களுக்கான குறைந்தபட்ச வாழ்க்கை செலவு தொகையை அதிகரிப்பதாக கனேடிய அரசு அறிவித்துள்ளது. அதிகரித்து வரும் வாழ்க்கை செலவினங்களுக்கு ஏற்ப மாணவர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்வதற்காக இந்த மாற்றம் கொண்டுவரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பு கனடாவில் கல்வி கற்க திட்டமிடும் மாணவர்கள் மற்றும் அவர்களுடைய குடும்பத்தினரிடையே முக்கிய கவனம் பெற்றுள்ளது. இது தொடர்பான மேலதிக விவரங்கள் விரைவில் வெளியிடப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கியூபெக் சிறைச்சாலையிலிருந்து தப்பியோடிய கைதி ஒருவரை பிடிக்க கனடா தழுவிய பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தப்பியோடிய நபர் தென்மேற்கு ஒன்டாரியோ பகுதியில் பதுங்கியிருக்கலாம் என்று போலீசார் வலுவாக சந்தேகிக்கிறார்கள். அவரது புகைப்படம் வெளியிடப்பட்டு பொதுமக்கள் அவதானத்துடன் இருக்குமாறும் அவரை கண்டால் உடனடியாக போலீசாருக்கு தகவல் தெரிவிக்குமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். அவரை பிடிப்பதற்கான தேடுதல் நடவடிக்கைகளை போலீசார் தீவிரப்படுத்தி வருகிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
மான்ட்ரியல் நகருக்கு அருகே உள்ள செயின்ட் லாரன்ஸ் ஆற்றில் ஒன்றரை வயது மதிக்கத்தக்க ஆண் குழந்தை ஒன்று நீரில் மூழ்கி பரிதாபமாக உயிரிழந்தது. இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. குழந்தை எவ்வாறு ஆற்றில் தவறி விழுந்தது என்பது குறித்து போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த துயரச் சம்பவத்தால் குழந்தையின் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் அதிர்ச்சியில் ஆழ்ந்துள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. பிரிட்டிஷ் கொலம்பியாவின் உட்கட்டமைப்பு அமைச்சர் போவின்மா அவர்களுக்கு கொலை மிரட்டல்கள் விடுக்கப்பட்டதும் அவரது அலுவலகத்திற்கு வெடிபொருள் அனுப்பப்பட்டதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்து வருகிறார்கள். அரசியல்வாதிகளுக்கு எதிரான இத்தகைய வன்முறை செயல்கள் கவலை அளிப்பதாக பலரும் கருத்து தெரிவித்து வருகிறார்கள். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் விதித்த உலகளாவிய தற்காலிக வரி விதிப்புகளின் இடைநிறுத்தம் விரைவில் முடிவுக்கு வரவுள்ளது. இந்த வரி விதிப்புகள் மீண்டும் அமலுக்கு வந்தால் அது கனடாவின் வர்த்தகம் மற்றும் பொருளாதாரத்தில் எத்தகைய தாக்கங்களை ஏற்படுத்தும் என்பது குறித்த விவாதங்கள் எழுந்துள்ளன. கனடிய ஏற்றுமதியாளர்கள் மற்றும் தொழில்துறையினர் இது தொடர்பான விடயங்களை உன்னிப்பாக கவனித்து வருவதாக தெரிவித்திருக்கிறார்கள். ஸ்கார்பரோ பகுதியில் மதுபோதையில் இருந்ததாக சந்தேகிக்கப்படும் சாரதி ஒருவர் ஏற்படுத்திய விபத்தில் ஐவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். நிறுத்தப்பட்டிருந்த பல வாகனங்கள் மீதும் பாதசாரி ஒருவர் மீதும் அந்த சாரதி தனது வாகனத்தை மோதியுள்ளார். காயமடைந்தவர்கள் உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார்கள். சம்பவம் தொடர்பாக சாரதியை கைது செய்துள்ள போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். சஸ்காட்சவன் மாகாணத்தின் கிராமப்புற பகுதியில் வீடுடைத்து கொள்ளையிட்டதுடன் துப்பாக்கிகளையும் திருடிச் சென்ற சம்பவம் தொடர்பாக தப்பியுள்ள சந்தேக நபர் ஒருவரை ஆர் சி எம் பி அதிகாரிகள் தீவிரமாக தேடி வருகிறார்கள். இந்த சம்பவத்தில் தொடர்புடைய மற்றவர்கள் ஏற்கனவே கைது செய்யப்பட்ட நிலையில் தப்பியோடியுள்ள அந்த நபரை கண்டுபிடிப்பதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. அவரை கண்டுபிடிப்பதற்கான புகைப்படத்தையும் போலீசார் வெளியிட்டுள்ளார்கள். அவரை எங்கேயாவது கண்டால் தங்களுக்கு துப்பு தருமாறு போலீசார் கேட்டுக்கொண்டுள்ளார்கள். எட்டோபிகோக் பகுதியில் சாலையை கடக்க முயன்ற பெண்ணொருவர் மீது வாகனம் மோதியதில் அவர் உயிருக்கு போராடும் நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். பார்க்லைன் வீதி மற்றும் கின்ஸ்டல் சந்திப்புக்கு அருகில் சனிக்கிழமை இரவு பத்து முப்பத்தி ஐந்து மணியளவில் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. நாற்பத்தி ஆறு வயதான அந்த பெண் சாலையை கடக்க முயன்ற போது வெள்ளி நிற வாகனம் ஒன்று அவர் மீது மோதியுள்ளது. விபத்தை ஏற்படுத்திய சாரதி சம்பவ இடத்திலேயே இருந்து போலீசாருக்கு ஒத்துழைப்பு வழங்கியுள்ளாராம். மேலும் இந்த விபத்து குறித்து தகவல் தெரிந்தவர்கள் போலீசாரை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. ஒட்டாவாவில் உள்ள நெடுஞ்சாலை ஃபோர் ஒன் செவனில் ஆபத்தான முறையில் அதிவேகமாக வாகனங்களை செலுத்தி பந்தயத்தில் ஈடுபட்ட சாரதிகள் ஒன்டாரியோ மாகாண போலீசாரால் மடக்கி பிடிக்கப்பட்டுள்ளார்கள். பொதுமக்களின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் விடுக்கும் வகையில் நடந்து கொண்ட இந்த சாரதிகள் மீது கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என போலீசார் தெரிவித்துள்ளார்கள். இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை புதிய செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். மேலும் கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாமல் கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலம் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்பிலும் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.